என் பேர் சிவனேஸ்வரன் எனக்கு சொந்த ஒரு தூத்துக்குடி மாவட்டத்தில் உமரிக்கடைங்கிற ஒரு கிராமம் நான் வந்து எம்டெக் என்ஐடி கலிக்கேட்டை படிச்சுட்டு எம்பிஏ வந்து ஐஏஎம் கோழிக்கோட்டில் முடிச்சிருக்கிறேன் இது எனக்கு வந்து மூணாவது தேர்தல் முதல் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சுயேட்சை வேட்பாளராக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் போட்டி போட்டேன் அப்போ வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினேன் இது ரெண்டாவது முறை ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா லோக் இது அசம்பிப்ளி எக்ஷனாக தூத்துக்குடி போட்டி போட்டேன் அப்போ ரெண்டாயிரத்தி இருநூத்த அறுபத்தி ஓட்டு ஒன்றரை சதவீதம் வாங்கினேன் இது மூணாவது முறையாக மீண்டும் பார்லமெண்ட் தொகுதியில் தூத்துக்குடியில் மீண்டும் போட்டி போடுறேன் ஏன்னா படிச்சவங்க வந்து மெயினா அரசியலுக்கு வரணும் ஏன்னா மத்தியில எப்படி இருக்குன்னா படிச்சவங்க ரொம்ப பணம் இருக்கவங்களும் அரசியல் பின்புணி இருந்தா மட்டும்தான் தேர்தலை காண அப்படிங்கிற ஒரு இது இருக்குது அந்த அந்த பயத்தை வந்து மொத உடைக்கணும் ஏன்னா படிச்சவங்க ஏன்னா யாருமே அரசியலுக்கு வர ரொம்ப பயப்படுறாங்க ஏன்னா அவங்க வேலை படிச்சுட்டோம் நம்ம வேலை அப்படி இப்படின்னு சொல்லி போயிடுறாங்க நானும் சாதாரண ஒரு தம்பி வேலை பார்க்குற ஒரு ஆள் தான் ஆனாலும் இந்த தேர்தல என்னோட ஒரு மாசம் சம்பளத்தை இதுக்காக நான் தனியா ஒதுக்கி வச்சு இந்த பிரச்சார செலவுக்காக இதை தனியா வச்சு இந்த பத்து நாள் நான் பிரச்சாரமும் பண்ணுவேன் என்னோட பிரச்சார செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம்தான் ஆகும் நான் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டியான ஒரு ரெண்டாயிரம் வாடகை ஒரு ஜென்ரேட்டர் அதுக்கான டீச்சர் செலவு கூட ரெண்டு பேரு அதுக்கு மேல என் கூட யாரும் வரவே மாட்டாரு ரெண்டு பேர் அப்படி தூத்துக்குடி மாவட்டம் பத்து நாள் போயிட்டு வந்துடுவேன் அதுக்கான மொத்த செலவு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆகும் இதுதான் என்னோட பட்ஜெட் தேர்தலில் வாக்குறுதி இல்ல தேர்தல் வாக்குறுதிங்கிறது நிறைய பேர் வந்து இப்ப வந்து எல்லாமே வந்து இலவசம் என்ன வாக்குறுதி தான் கொடுப்போம் ஆனா ஒரு எம்பிய உண்மையா சொல்ல போனா வாக்குறுதி கொடுக்க முடியாது ஏதோ சுயேச்சா பாத்தீங்கன்னா சில வாக்குறுதி என்ன நான் காலங்கத்தால நான் வந்து மக்களோட மக்களை இருப்பேன் ஏன்னா ஒரு எம்பி என்னன்னா இன்னைக்கு எல்லாம் அரசியலுக்கு என்ன பண்றாங்க அவங்க கார்ல போறாங்க அவங்க சொகுசா இருக்காங்க மக்களோட சேர்ந்து பயணித்தாதான் மக்கள் படுற கஷ்டம் தெரியும் ஒரு பஸ்ல போனோம் பஸ்ல போனாதான் பஸ்ல ஜன்னல் உடஞ்சிருக்குதா பஸ்ல படிக்கிட்டு இருக்கா தெரியும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாதான் பஸ் ஸ்டாண்டு கூட ஒழுகுதா பஸ் ஸ்டாண்டு எப்பவும் உரையும் தெரியும் அந்த மாதிரி யாருமே வந்து மக்களோட மக்கள் இல்ல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கார்ல போறாங்க கார்ல வராங்க ஒரு மக்களோட தொடர்பு இல்ல வந்து சொல்லல நான் சாதாரண ஆள் அந்த வந்து அந்த வசதி மக்களோட மக்களால் பயணிப்பேன் அவங்க ட்ரெயின்ல போவேன் அவங்க ஒரு ஒரு லோக்கல் பெட்டியில எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு மக்கள் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அந்த இதை நம்மளால கொண்டு போய் நம்ம சேர்க்கணும் நம்ம தான் நாடாளுமன்ற உறுப்பினர்னா நம்ம மேல டெல்லி மேல் சேர்க்கல நம்ம சொல்லி நம்ம கேட்டு வாங்கி தரதுதான் ஒரு எம்பியோட வேலை அதுக்கப்புறம் நம்ம தொகுதிக்கு பங்கு வரத கரெக்டா எங்க எங்க செலவு பண்ணு செலவு பண்ணு அதாவது தேவையா செலவு பண்ணக்கூடாது அதாவது ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க சரி இன்னைக்கு படிச்சு இளைஞர்கள் நிறைய பேர் வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க அவங்களை நம்ம ஊக்குவிக்கலாம் அவங்க ஒரு ஒரு நீ எப்பா சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கா சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பாத்ரூம் கட்டலாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் நம்ம வந்து என்னன்னா கான்ட்ராக்ட் கூட பாத்தீங்கன்னா அரசியல் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சவங்க அவங்க சொந்தக்காரங்க மாமா மச்சா அப்படிங்கிற மாதிரி போகுது இது எல்லாத்தையும் மாற்றணும் அது இந்த மாத்தினால இப்ப தானே சொல்றேன் அரசியல பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெருசா வாக்குகளை கொடுக்கல பேசிக் நீட்ஸ் நமக்கு தேவையான சில சில பேசிக் நீட்ஸ் போட்டாலே நம்ம ஊர் மக்கள் சந்தோஷப்படுவாங்க அதே போதும்